நான் விழுந்து கும்பிடும்போது அவர் காலில் ஒரு கட்டை ஒரு கட்டு போட்டிருந்தாங்க. எனக்கும் அந்த பாதத்தை தொடணும் அப்படின்னு ஆசையாக இருந்தது. ஆனால் பாதத்தில் கட்டு போட்டிருக்காரே, நம்ம தொட்டால் அவருக்கு வலிக்குமோ அப்படின்னு ஒரு அச்சம். ஆனாலும் எப்படியாவது தொடணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆவலாக இருந்தது. அதனால் அவருக்கு வலிக்காமல் மெதுவாக தொட்டுட்டு நம்ம கும்பிட்டுட்டு எழுந்துடலாமே அப்படின்னு சொல்லி மெதுவாக தொட்டு கும்பிட்டுட்டு எழுந்திருக்கவே மனசில் அப்படியே விழுந்து கிடந்த அவர் பாதத்தில். என்னன்னு தெரியாது, ஒரு பயமும் வந்தது, ஒரு பக்தியும் வந்தது. மற்ற எந்த இடத்துலையும் எனக்கு இல்லை. ஏன்னா எங்கே போனாலும் என்னுடைய ஆராய்ச்சி புத்தி, இவன் நல்லவனா கெட்டவனா, இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, இவங்க மற்றவங்ககிட்ட எப்படி பேசுகிறாங்க, எப்படி பழகுறாங்க, என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு அந்த ஆராய்ச்சி புத்தி தான் இருந்தது. ஆனால் இந்த சன்னிதானத்தில் வந்து பார்த்த உடனே, அவர் பார்த்த உடனே அந்த அருமையான விழிகளில் விழிகளே அந்த விழிகளே பல ஆயிரம் கதை சொல்கிற மாதிரி இருந்தது. அதுகளுக்குள்ள ஆயிரம் ஆயிரம் கோடி.